அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு வீடியோ அண்ட் போட்டோகிராஃபர் அசோசியேஷன் சார்பாக இந்த 3 நாட்கள் நம்ம நடைபெற்ற சர்வதேச தொழில்நுட்ப கண்காட்சியான டிஜி மீடியா 2025 மிகச் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதற்காக பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கும் மேலாக நம்ம இந்த நாட்களை அறிவித்ததிலிருந்து அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் இதற்காக முழுமையாக வந்து உழைத்தார்கள். உழைத்து இந்த நிகழ்வை இன்றைக்கு மாபெரும் வெற்றி பெற செய்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இது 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 மட்டுமல்லாமல் எங்களுடைய மாநில நிர்வாகிகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்துல ப்ரொமோஷன் போனதுல இருந்து எல்லா நிகழ்வுகளும் இந்த 3 நாட்களும் மிகச் சிறப்பான முறையில ஒவ்வொரு நிர்வாகியும் ஒவ்வொரு பணிகளை, அதாவது நிர்வாகம் மாநில தலைமை சொல்லக்கூடிய பணிகளை எல்லாம் மிகச்சரியான முறையில் செய்து சிறப்பான முறையில் வெற்றிகளை பெற வைத்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போல வந்த அனைத்து மாநில மாவட்டத்தினுடைய நிர்வாக சொந்தங்களாகட்டும் சரி, மாவட்டத்திலிருந்து வந்த உறுப்பினர்கள், புகைப்பட கலைஞர்கள் எல்லாமே மிக சிறப்பான முறையில வெல் ஆர்கனைஸ்டா எல்லாம் வந்து இந்த நிகழ்வுல கலந்துகிட்டாங்க. இதெல்லாம் தாண்டி இந்த டிஜி மீடியா 2025க்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற செய்த ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா இந்த ட்ரேடர்ஸை தான் நம்ம சொல்லணும். எக்ஸிபிட்டர்ஸ் எல்லாமே வந்து சிறப்பான முறையில் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை வந்து வெற்றி பெற செய்தார்கள். அதையெல்லாம் தாண்டி நாம் அழைத்த அத்துணை முதல் நாள் அழைத்த சிறப்பு விருந்தினர்களாகட்டும் சரி, இரண்டாவது நாள் அழைத்த விருந்தினர்கள், மூன்றாவது நாள் அழைத்த விருந்தினர்கள் எல்லாருமே அவர்களுக்கு கொடுத்த பணியை மிகச் சிறப்பான முறையில நின்று அவங்க எல்லாமே அந்த நிகழ்வு முடியும் வரை இருந்து மிகச் சிறப்பான முறையில இந்த விழாவை சிறப்பிச்சாங்க. உண்மையிலேயே எங்கள் நிர்வாகம் எல்லாமே இது மனதாதிகரமான ஒரு கண்காட்சியான டிஜி மீடியா 2000 வந்து விளங்குதுன்னு தான் சொல்லணும். இதையெல்லாம் தாண்டி அவ்வப்போது அனைத்து ஆலோசனைகளையும் என்ன இந்த எக்ஸ்போ சம்பந்தமான ஆலோசனைகள் எல்லாமே மிக சிறப்பா வந்து எங்களுடைய மாநில முன்னாள் நிர்வாகிகள் வந்து வழங்கினாங்க. அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கத்தை கொடுத்துச்சு. அதே போல சிவிபிஏ நிர்வாகமும், ஏன்னா சென்னையில நடக்கிறதுனால சிவிபிஏ நிர்வாகம் ஒரு மிகச்சிறந்த ஒத்துழைப்பை கொடுத்து அவர்கள் எல்லாமே இந்த ஏன்னா இந்த நிகழ்வு வந்து நடந்தாலும் கூட இதுல மிகப்பெரிய ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்ன என்று சென்று கேட்டால் நாம வந்து கொடுத்த அந்த மதிய சிறப்பு விருந்து தான் நம்ம சொல்லணும். அத்தனை பேருக்கும் விருந்து எல்லாருக்குமே இல்லை அப்படின்ற அளவுக்கு மிகச் சிறப்பான முறையில அந்த விருந்தை மாநில சங்கம் வேண்டுகோளை கேட்டுக்கொண்டதற்கிணங்க உடனடியாக அத்தனையும் நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம். சென்னையில் இருக்கிற தீனா கலர் லேப் உரிமையாளர் தினகரன் சாருக்கு நாங்க மிகப்பெரிய ஒரு நன்றியை நாங்க சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு விருந்தோம்பல்ன்றது ஒரு மிகச்சிறப்பான ஒரு நிகழ்வு. எனக்கு தெரிந்து ஒரு இந்த ட்ரேட் சென்டர் வரலாற்றில் கட்டணம் இல்லாத ஒரு சிறப்பு விருந்தை வழங்கிய ஒரு நிகழ்வு அப்படின்னா இந்த டிஜி மீடியா 2025 தான். வந்த அனைவருமே திருப்திகரமாக உணவை உண்டார்கள். எல்லாமே சிறப்பான முறையில சிறந்த ஒரு விருந்தா அமைத்து கொடுத்த வேலூர் அந்த சமையல் கலைஞர்கள் மாதவனுக்கும் இந்த நேரத்தில் நன்றி. இதெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட இந்த 3 நாட்களிலும் கிட்டத்தட்ட 7000த்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் சாப்பிட்டிருக்கிறாங்க, உணவு அருந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து அதுல எந்த சலசலப்பும் இல்லாம அவங்களெல்லாம் கரெக்டா ஃபார்ம் பண்ணி நிறுத்தி அவர்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பான விருந்தோம்பல வாலண்டியர்ஸ் எல்லாமே சிறப்பா பண்ணாங்க. அது வந்து ஏன்னா ஒரு உணவருந்தும் வேளையில அந்த பசி நேரத்துல பல சங்கடங்கள் நிறைப்படக்கூடிய காரணங்கள் உண்டு. ஆனா அதையெல்லாம் தாண்டி எங்களுடைய வந்த புகைப்பட கலைஞர்கள் இதையெல்லாம் ஒரு பெருந்தன்மையாக ஏற்றுக்கொண்டு இந்த நிகழ்வு அமைதிகரமா இந்த 3 நாட்களும் சிறப்பாக நடைபெற ஒத்துழைத்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இது எல்லாமே வாலண்டியர்ஸா பணிபுரிந்த அத்தனை பேருக்குமே இந்த நேரத்துல நாங்க மனமார்ந்த நன்றிகளை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். ஆக மொத்தத்தில் இந்த டிஜி மீடியா வந்து ஒரு சிறப்பான டிஜி மீடியாவாக அமைந்தது. அதே போல இந்த ஆர்கனைசரா இருக்கக்கூடிய போட்டோடெக் நிறுவனத்தாரும் மிகச்சிறந்த முறையில அவர்களுடைய பணியை செஞ்சு எங்களுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு உறுதுணையாக இருந்தார்கள். எனவே கலந்து கொண்டு சிறப்பித்த அனைத்து மாவட்ட நிர்வாகிகள், மாநில செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், அனைத்து புகைப்பட கலைஞர்கள், அது மட்டுமின்றி முன்னாள் மாநில நிர்வாகிகள், எங்களுடைய இந்நாள் நிர்வாகிகள், இதற்காக உழைத்திட்ட அனைத்து வாலண்டியர்ஸ் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் எங்களது ஒரு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.